ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு E V M machine ஓட்டு, தபால் ஓட்டு, ஓட்டு சதவீதம் மற்றும் நோட்டா ஓட்டு எவ்வளவு? முதல் நான்கு இடங்களை பிடித்தவர்கள் யார் யார், எந்த கட்சியை சேர்ந்தவர்கள், முழு விவரம். இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே D S World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் நாற்பது தொகுதிகளில் தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மொத்தம் பதிவான வாக்குகள் E V M மிஷினில் பனிரெண்டு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி இருபத்தெட்டு, தபால் வாக்குகள் ஒன்பதாயிரத்தி நானூற்றி நான்கு, மொத்தம் பதிவான வாக்குகள் பனிரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ரெண்டு. நோட்டாவில் பதிவான வாக்குகள் E V M மிஷினில் பதிவான வாக்குகள் ஒன்பதாயிரத்தி தொண்ணூற்றி மூணு, தபால் வாக்குகள் நூற்றி அஞ்சு, மொத்தம் பதிவான வாக்குகள் ஒன்பதாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி எட்டு, ஓட்டு சதவீதம் ஜீரோ புள்ளி ஏழு நாலு. நான்காம் இடம் பிடித்தவர் அபிநயா அவர்கள், நாம் தமிழர் கட்சி. E V M மிஷினில் பதிவான வாக்குகள் அறுபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறு, தபால் வாக்குகள் எட்நூத்தி அஞ்சு, மொத்தம் பதிவான வாக்குகள் அறுபத்தையாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஒன்று, ஓட்டு சதவீதம் அஞ்சு புள்ளி ரெண்டு நான்கு.
மூன்றாம் இடத்தை பிடித்தவர்.
அசோகன் அவர்கள், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம். E V M மிஷினில் பதிவான வாக்குகள் ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஓராயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு, தபால் வாக்குகள் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒம்பது, மொத்தம் பதிவான வாக்குகள் ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி மூணாயிரத்தி அறுநூத்தி இருபத்தொம்போது, ஓட்டு சதவீதம் இருபத்தி மூணு புள்ளி அஞ்சு மூணு. இரண்டாம் இடத்தை பிடித்தவர் சௌமியா அன்புமணி அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சி. E V M மிஷினில் பதிவான வாக்குகள் நாலு லட்சத்தி எட்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு, தபால் வாக்குகள் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு, மொத்தம் பதிவான வாக்குகள் நாலு லட்சத்தி பதினோராயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஏழு, ஓட்டு சதவீதம் முப்பத்தி ரெண்டு புள்ளி ஒம்பது ஏழு. முதல் இடத்தை பிடித்தவர் ஏ மணி அவர்கள், திராவிட முன்னேற்றக் கழகம். E V M மிஷினில் பதிவான வாக்குகள் நாலு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி ஒன்று, தபால் வாக்குகள் மூணாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தாறு, மொத்த வாக்குகள் நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஏழு, ஓட்டு சதவீதம் முப்பத்தி நாலு புள்ளி அறுபத்தி ஏழு. ஆக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் திமுக கூட்டணி அமோக வெற்றி பெற்றுள்ளது. இந்த வீடியோ உங்களால் முடிந்தளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும்.
இது வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, மலாத்துக்குங்க.